ஸ்ரீ அகத்தியன் ஜோதிடம். இது நம்முடைய புதிய சேனல். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான பல தகவல்கள் அதில் வெளிவரும். விருப்பமுள்ளவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். இந்த பதிவின் கீழே இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்தர் துணை. இன்னைக்கு நம்ம இந்த சூரியன் சுக்கிரன் இணைவு பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த சூரியன் என்றாலே ஆத்மாக்காரகன், சுக்கிரன் வந்து களத்திரக்காரகன். இந்த சுக்கிரனை வந்து ஒரு ஆணுடைய விந்து என்று கூறுவாங்க. இந்த சூரியன் சுக்கிரன் இருவருக்குமே ஒருவருக்கொருவர் பகை. இந்த ரெண்டுமே பகை கிரகங்கள். இந்த இணைவு ஆண்களுக்கு அவ்வளவு சிறப்பு கிடையாது. அதாவது இந்த காரகத்துவ ரீதியாக இந்த இந்த இணைவு வந்து ஆண்களுக்கு சிறப்பை தராது. இந்த இணைவில் சுக்கிரன் அஸ்தமனமானால் சூரியனுடைய காரத்துவங்கள் ஜாதகருக்கு சிறப்பாக கிடைக்கும். ஆனால் சுக்கிரனுடைய காரத்துவங்கள் சிறப்பாக கிடைக்காது. இந்த சூரியனுடன் சுக்கிரன் பத்து டிகிரிக்குள் அஸ்தமனம் ஆகும்பொழுது முதலில் விந்தணு நீர்த்து போகும், உடல் சூடு சற்று அதிகம் உள்ளவராக இருப்பார். சூரியனுடன் சுக்கிரன் மூணு டிகிரிக்குள் இணையும் பொழுது, அதாவது மூணு டிகிரிக்குள் நெருங்கும் பொழுது இவருக்கு திருமணம் செய்வதிலே பயம் ஏற்படும். தாம்பத்திய உறவு அளவு சிறப்பு இருக்காது. இவருக்கு குழந்தை பிறப்பு தாமதமாக இருக்கும். சில நபருக்கு திருமணம் கூட தாமதமாக நடக்கலாம். இந்த சூரியன் சுக்கிரன் இணைவு பத்து டிகிரிக்குள் அஸ்தமனமானால் ஆண்களுக்கு காரக ரீதியாக பாதிப்பை கொடுக்கிறது. அதுவும் மூணு டிகிரிக்குள் அஸ்தமனமானால் மிகுந்த பாதிப்பை கொடுக்கிறது. இதே இது இந்த சூரியனும் சுக்கிரனும் அஸ்தமனம் ஆகலை, ஆனால் ஒரே கட்டத்தில் இருக்காங்க, இணைந்திருக்காங்க. அந்த சேர்க்கை பலனையும் நம்ம இப்போ பார்ப்போம், சரியா? இந்த இணைவு உள்ளவர்களின் தந்தை அழகானவர், பண வசதி உடையவராக இருப்பார், கலைத்துறையில் ஆர்வம் உள்ளவராக இருப்பார் இவரது தந்தை. இந்த இணைவு உள்ளவர்களின் தந்தைக்கு சொந்தமாக வீடு இருக்கும், சொத்துகள் வாகனங்கள் இருக்கும். மேலும் இவருடைய தந்தை ஆடம்பரமாக வாழ நினைப்பார். இந்த சூரியன் சுக்கிரன் இணைவு உள்ளவர்களின் மனைவி நிர்வாகத்திறன் உடையவர், ஆணவம் அதிகமாக இருக்கும், இரக்க குணம் உள்ள மனைவி இவருக்கு அமைவார். இந்த இணைவு உள்ளவர்களுக்கு அரசாங்க வேலை பார்க்கும் மனைவி அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நல்ல அந்தஸ்து உள்ள குடும்பத்திலிருந்து மனைவி அமைவாள். உங்களது மனைவிக்கு அதிகாரத்தன்மை மிக அதிகமாகவே இருக்கும். அதாவது எதையும் ஒரு குடும்பத்தினாலும் நீட்டாக எந்த குடும்பமாக இருக்கட்டும் எதையும் ஒரு நிர்வகிக்கும் திறன் இவங்களுக்கு அதிகம் உண்டு இந்த இவங்களோட மனைவிக்கு. இந்த சுக்கிரன் சூரியன் பொதுவாக அஸ்தமனம் ஆகக்கூடாது. அப்படி அஸ்தமனமானால் இந்திரன் நீர்த்து போக வாய்ப்பு இருக்குது. சரி, அஸ்தமனம் ஆகக்கூடாது. இந்த பத்து டிகிரிக்குள்ளே இணைஞ்சாலே அஸ்தமனம் ஆயிரும். ஆனால் மூணு டிகிரிக்குள்ளே கண்டிப்பாக இணையக்கூடாது. இந்த திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஆண்களுக்கு இந்த இதை மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். இந்த சுக்கிரன் சூரியன் இந்த மூணு டிகிரிக்கு இணையும் பொழுது குழந்தைகள் தாமதமாக பிறக்கும். இது பொதுவான தகவல் தான். அதாவது இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, இப்போ நான் சொன்ன தகவல் எல்லாமே பொதுவான தகவல். இதை பேஸ் பண்ணி நம்ம எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. உங்களோட சுய ஜாதகமே உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கும். உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி உங்களை உள்ளதை உள்ளபடி தெளிவாக கூறலாம்.
அதனால் பிறப்பு கால ஜாதகமே ஒருவருக்கு நூறு சதவீதம் பலனை கொடுக்கும். சரியா? இது வந்து பொதுவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். உங்கள் கட்டத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.